பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் வெற்றி அவர்கள் கூட்டப்படுத்த சொல்லவில்லை தவிர தமிழ்நாடு என்கின்ற பேர பட்ஜெட்ல பயன்படுத்தல அதுக்காக போல அப்படிங்கிறது கட்டுக்கதை எழுதி கொடுத்து படிச்ச பரவாயில்ல அது படிச்சிடலாம் அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் நம்ம மன்னனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும் அதே போனே ஓபனிங் ரிமார்க்ஸ் பை தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் எம் கே ஸ்டாலின் ஓபனிங் ரிமார்க்ஸ் அடிச்சிடலாம் அதை எழுதி கொடுப்பாங்க செவன் மினிட்ஸ் அடிச்சு பிரிச்சு வந்தரலாம்

அப்பலே சேக அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க தமிழ்நாட்டுல ஃபுல்லா நீர் வேளான்மயே போயிடுச்சுங்கறாங்க அதுக்கு என்ன சார் பண்ணலாம் நம்மால் பதில் soln பண்ண முடியாது அதனால இதுக்கு தெளிவா இருக்கு போனா தான மாட்டுவோம் மருந்து எப்படி மாட்டுவோம் இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக மேம்படுங்க தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக மேம்படுங்கணும் ஸ்கூலுக்கு போனா தான பாஸ் டைலே கோவிலে ஆட்கள்பிட்டானே ஆட்கல் நான் தெரியல இல்ல இந்த கன்சல்டண்ட மாதிரி அண்ணே இந்த எய்ட்

ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போல சோ இந்த முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் மூணு கூட்டத்துக்கு போல என்ன அர்த்தம் ஒரு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான் ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போகல அம்மா வைத்து வலி இது வந்து தியேட்டர் போன வாரம் இந்த வாரம் போகமாட்டான் ஏன் தம்பி போல அம்மா முதுகு வலி அப்படின்னு அடுத்த வாரம் போக மாட்டான் ஏன் போட நீ பூலி சுட்ட ஊழியில என்ன அதிகமா இருந்துச்சு அதை சாப்பிட வயிற்று அப்சட் ஆயிருச்சு நான் ஸ்கூல் வேலை ஏற மாட்டேன் எங்க வீட்டுல இருந்த கதையெல்லாம் நான் பாக்கிறேன் இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான ஒரு நபர்னா ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு அடம்பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேங்க அங்க போனாருன்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய தெரிஞ்சு இது வந்து ரூம பிரண்ட்ல ஒரு பிராம்பரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க அவர் வீடியோ போடுவார் ட்விட்டர்ல அப்பாப்ப அது வீடியோ பண்ணி நிறைய கட்டு இருக்கும் முன்னாடி ஒரு ப்ராம்ப்டர் வச்சிருப்பாங்க அதே முதலமைச்சர் அதை பாப்பாரு டப் டப் டப்னு படிப்பாரு அதை ஐடி நீங்க எடுப்பாரு டப்னு கட் பண்ணி போட்டுருவோம் அது நித்தி ஆயோக்ல லைட் அத்தனை முதலமைச்சர்கள் முன்னாடி செக்ரட்டரி முன்னாடி இந்தியாவுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ணணும்